கேஸ், கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஓல்டு மேன் பார்த்தீங்கன்னா தன்னோட கையில இருக்கக்கூடிய ஒரு விதையை அங்க இருக்கக்கூடிய ஒரு பாலைவனத்துல வந்து தூக்கி போறாரு. அப்படி தூக்கி போட்ட அடுத்த செகண்ட் அந்த இடத்துல ஒரு கோகனட் ட்ரீ ஆனது அப்படி வளர்ந்து வரவும் செய்யுது. ஸோ இதை பார்த்துட்டு அந்த பையன் ரொம்பவே ஷாக்காகி வந்து நின்னுட்டு இருக்கான். ஷாக்கானது மட்டும் இல்லாம அந்த ஓல்டு மேன் கையில இருக்கக்கூடிய விதையை பார்த்தீங்கன்னா அப்படி பிடுங்கிட்டு வந்து ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி பிடுங்கிட்டு போன அந்த ஒரு விதையை அங்க இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல தூக்கி போட்டுக்கிட்டே வந்து போறான். அந்த இடத்துல நிறைய மரங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி டக்கு டக்குன்னு வளர ஆரம்பிக்குது. இப்படி இவன் போட்ட அந்த ஒரு விதையில இருந்து வந்த மரத்தை பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கட் பண்ணி ஒரு பிரமிடை வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த மரங்கள் எல்லாத்தையுமே ஒரு ஸ்டோன்ல கட்டி அது மூலமா பாத்தீங்கன்னா மேல லிஃப்ட் பண்ண வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது அந்த ஓல்டு மேன் பாத்தீங்கன்னா பார்த்துட்டு அவங்க கஷ்டப்படாம வேலை செய்யறதுக்காக அவங்களுக்கு ஒரு சூப் ஒன்று ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அந்த சூப்பு குடிச்ச அடுத்த செகண்டே அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு வகையான பவர் ஆனது கிடைக்குது. அந்த பவர் ஆனது கிடைச்ச அடுத்த செகண்டே அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஸ்டோனை பாத்தீங்கன்னா அதோட ஒரு கையில வந்து தூக்கிடுறாங்க. இது அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்துட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த சூப்பை வந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எல்லோருக்குமே அந்த பவர் ஆனது கிடைச்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு வருஷமா கட்ட வேண்டிய பில்டிங் ஆனது ரெண்டு மாசத்திலே வந்து கட்டி முடிச்சிடுறாங்க. இந்த ஒரு சூப்பானது உங்களுக்கு கிடைச்சா இதை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.